ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாரி சேனல். இன்றைக்கி ராகி களி தான் செய்ய போகிறோங்க. சாதம் வச்சு ராகி களி செய்ய போகிறோம். சாப்பாடு பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இந்த மாதிரி குழஞ்சதுக்கப்புறம் நம்ம மாவு வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸு கம்மி பண்ணிவிட்டு நான் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கேங்க. அதை அப்படியே மேலாக போட்டு விடலாம். ஒரே பக்கமாக போடாமல் ஏகத்துக்கு போட்டு விடுங்க. இது அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுலாங்க. பாருங்கள், சாப்பாடு வேகும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் லேசாக போட்டுக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக ராகி களி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டைமு ராகி களி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது டைமு ஈஸியாக வந்துடுங்க. நம்ம பாருங்க, சாதம் போட்டு செஞ்சுருக்கேன். சாதம் போட்டு செய்யும்போது கட்டியே எதுவுமே வராது. நல்லா மாவு நல்லா கலரி ராகி களி எடுத்துடலாம். நீங்கள் வந்து வெறும் மாவு போடும்போது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாப்பாடு போட்டு செய்யும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கு கருவாட்டு குழம்பு, புளி குழம்பெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் புளிக்குழம்பு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். அதுக்கும் ராகி களிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.